The Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுறார் என்று நம்ம பார்க்க போகிறோம். Isaiah 60ஆம் அதிகாரம் 20வது வசனம், கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். ஆம், எனக்கு பிரியமான தெய்வச்சனமே, ஆண்டவர் மேல உண்மையாக விசுவாசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, நீங்க இந்த வேளையில துக்கத்தோடு கவலையோடு உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு இருள் உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. நான் எங்க போனாலும் அந்த இருள் என்னை தாக்குகிறது, நான் படுத்தாலும் எனக்கு தூக்கம் வருவதில்லை, நான் தூங்கும் பொழுதும் ஆண்டவரே எனக்கு அநேக சிந்தனைகள் வந்து அந்த இருள் என்னை மூடிக்கொண்டே இருக்கிறது என்று இன்றைக்கு எத்தனை க்ஷணம் தேவனுடைய பிள்ளைகளே இன்று நீங்கள் வேதனையோடு இருக்கலாம். கர்த்தர் இன்று உங்களுக்கு ஒரு வார்த்தை கொடுத்திருக்கிறார். இன்று உங்களுக்கு ஒரு வார்த்தை தேவனுடைய மன்னாவா ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை. என்ன சொல்லுகிறார் என்றால், உன்னுடைய நாட்கள் இருக்கிற எல்லா இருளும் இன்று முடிந்து போகும். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தையா இருக்கிறது. உன்னுடைய துக்க நாட்கள் முடிந்து போகும். ஆண்டவருடைய வேதம் அப்படிதான் சொல்லப்பட்டு இருக்கிறது. அவர் உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார் என்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறவராயிருக்கிறார். இயேசு உங்களுக்கு ஒரு நித்திய வெளிச்சமாயிருப்பார். இதை விசுவாசிங்க. உங்க இருளிலிருந்து கர்த்தர் ஒரு வெளிச்சத்தை காட்ட வல்லவராயிருக்கிறார். விசுவாசத்தோடு ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க, நம்புங்க, விசுவாசிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Praise the Lord.